இன்றைய நிகழ்வு தொடர்பாக உங்களது கருத்து அப்படி இருக்கு? இன்றைய நிகழ்விலே உங்களுக்கு மன திருப்தி இருக்கிறதா அல்லது தமிழருடைய ஏதாவது ஒரு விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா?
வடகிழக்கு தமிழர்கள் தம்முடைய தாயகத்திலே சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் முப்பது வருட கால போராட்டம் நாங்கள் செய்தோம். இந்த போராட்டத்தின் இறுதி கட்டம் என்பது இனப்படுகொலையோடு முடிந்திருக்கின்றது. இந்த இனப்படுகொலைக்கான நீதியை நாங்கள் பதினைந்து ஆண்டு காலமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான நீதியையும் செய்வதற்கு இன்னும் சர்வதேச சமூகம் ஆயத்தமாகவில்லை ஒரு பக்கம். இன்னும் ஒரு புறம் இலங்கை அரசும் கூட சர்வதேச சக்திகளோடு சேர்ந்து எங்களை அழிப்பதில் தான் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கான நீதி என்பது ஒன்று இனப்படுகொலைக்கான நீதி, இரண்டாவது அரசியலுக்கான நீதி. எனவே இனப்படுகொலைக்கான நீதி என்பது இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எங்களை கொலை செய்தவர்கள் யார், அவர்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும். அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கூடாக தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். அவர்கள் அத்தனை பேருக்கும் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றோம். ஒன்று. இரண்டாவதாக எங்களுடைய அரசியல் என்பது இந்தியா காட்டுகின்ற அரசியல் அல்ல. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டே பதிமூன்றாம் திருத்தத்துக்கூடாக எங்களுக்கு தீர்வு என்று கூறினார்கள். அந்த தீர்வை எண்பத்தி ஏழாம் ஆண்டு நாங்கள் வேண்டாம் என்று கூறிவிட்டோம். அதனை எதிர்த்து தான் நாங்கள் போராடி இருக்கின்றோம். எனவே எங்களுடைய போராட்டம் என்பது பதிமூன்றாம் திருத்தத்துக்கானதல்ல. எனவே இந்த பதினைந்து பதிமூன்றாம் திருத்தத்தை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அதே போன்று இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று ஆட்சியாளர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். போலீஸ் அதிகாரத்தை தவிர்த்து ஏனையவற்றை கொடுப்போம் என்று கூறுகின்றார்கள். எங்களுடைய அரசியல்வாதிகளும் கூட அதற்கு அதனை ஏற்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்கள். இவ்வாறு யாரெல்லாம் ஏற்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்களோ அவர்கள் அந்த இன இனப்படுகொலை செய்யப்பட்ட போது யாரெல்லாம் கொல்லப்பட்டார்களோ அவர்களை மீண்டும் கொல்லுவதற்கு அவர்கள் துணிந்து நிற்கின்றார்கள். இவர்கள் தமிழின துரோகிகள் என்று கூற விரும்புகின்றோம். நாங்கள் கேட்பது இந்த நாட்டிலே சுயநிர்ணய உரிமையோடு எங்களுடைய தேசத்திலே சுதந்திரமாக நாங்கள் வாழ வேண்டும். அது அதனை கட்டியெழுப்பக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் மக்கள் மக்கள் சக்தியோடு அந்த போராட்டத்திலே நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். எனவே இன்று நாங்கள் கூறி கூறியிருக்கின்ற விடயம், ஏற்றிருக்கின்ற தீபம் இது கொல்லப்பட்டவர்களுக்கான நினைவஞ்சலி மட்டுமல்ல, யாரெல்லாம் எங்களுக்கு எதிர்த்து நிற்கின்றார்களோ அவர்களை எரிக்கின்ற தீபமாக இருக்கின்றது. எங்களுடைய தேசத்தின் சுயநிர்ணய உரிமையின் ஒளி சுடராக இருக்கின்றது. எனவே அந்த ஒளி சுடரிலே நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். எங்களை எங்களுடைய மக்களை தேசமாக நாம் கட்டியெழுப்புவோம். எங்களுடைய தேசியம் காக்கப்படுவதற்காக எங்களுடைய பயணம் தொடர்ந்து நடக்கும். எனவே மக்கள் சக்தியோடு நடப்போம் என்பதை இன்றைய நினைவேந்தல் நினைவு முற்றத்திலிருந்து நாம் கூறுகின்றோம்.
சரி, நிச்சயமாக. அதாவது இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அஹ், செயலாளர் அவர்கள் இந்த இடத்திலே வந்திருந்தார், அஞ்சலி கூட செலுத்தியிருந்தார். அவர்களுடைய இந்த வருகையின் ஊடாக எதை உணர்கிறீர்கள்?
எங்களுடைய பிரச்சனை என்பது மனித உரிமை பிரச்சனை அல்ல. மனித உரிமை மீறல்கள் நடந்திருக்கின்றன என்பது உண்மை. இந்த மனித உரிமை மீறல்களுக்கு பதினைந்து வருட காலமாக அவர்கள் எதையும் செய்யவில்லை. இந்த குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கின்றோம்.
நாங்கள்
இங்கு வந்திருக்கின்ற இந்த மனித உரிமை ஆணையாளர் அவர் செய்ய வேண்டியது, இந்த யாரெல்லாம் படுகொலை செய்தார்களோ அதே போன்று போர்க்குற்றங்களை இழைத்தார்களோ அவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். அவர் அடையாளம் காண காணப்பட்டவர்களுக்கு இந்த ஆட்சியாளர்கள் பதவி உயர்வுகள் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் யார் என்று நன்றாக தெரியும். இந்த படுகொலை செய்தவர்கள், இந்த போர்க்குற்றம் இழைத்தவர்கள், இவர்களுக்கு இவர்களுக்கு குற்றவியல் நீதிமன்றத்துக்கூடாக தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கு மனித உரிமை ஆணையகம் ஆயத்தமா என்று கேட்க விரும்புகின்றோம். எனவே எங்களை தொடர்ந்து ஏமாற்றுவதற்கு இவர்கள் முயற்சிக்கக்கூடாது. இன்று எங்களை சாந்தப்படுத்துவதற்காக இவர்களை வருகை அமையக்கூடாது. இவர்கள் உண்மையாகவே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இதனை கொண்டு செல்வதற்கான எல்லா ஒழுங்குகளையும் செய்ய வேண்டும், தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். எங்களுடைய அரசியலை இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக சர்வ சர்வதேசத்தை இவர்கள் வழிநடத்த வேண்டும் என்று கேட்க விரும்புகிறோம்.
දැනටත් ලෝකේ පුරා ක්‍රියාත්මක වෙන ඇමරිකානු බ්‍රිතාන්‍ය අධිරාජ්‍යවාදී බලවේගත් මේ කටයුත්තේ කොටසක් වෙනවා. ඒ නිසා මේ පොළවේ විශේෂයෙන් උතුරු නැගෙනහිර දෙමළ ජනතාවගේ විමුක්ති අරගලයක් තිබීම ඔවුන්ට අධිරාජ්‍යවාදී සැලසුම් කරගෙන යාමට, භූදේශපාලන සැලසුම් කරගෙන යාමටත් ඔවුන්ට බාධාවක් පැවැත්වුවා. ඒ නිසා සාමාන්‍යයෙන් කියන විදිහට මේක හුදෙක් ශ්‍රී ලංකාව අස්සේ විතරක් නෙමෙයි, එතනින් එහාට ගිය පැහැදිලි බලවේග දෙමළ ජනතාව මේ භූමියේ දෙදහස් නවයේ සංහාරයට ලක් කිරීමට හේතු වුණා. එතැන් සිට සිදු වෙන දෙයටත් අපි දකිනවා මේ වෙලාව එක්සත් ජාතීන්ගෙන් ඉල්ලමින් තිබෙනවා දෙමළ ජනතාවට අවුරුදු පහළොවක් ගිහිල්ලා පැහැදිලි දෙයක් කරලා නැහැ. යම් යම් ආයතන ටිකක් ඇවිල්ලා තියෙනවා, පැහැදිලි දෙයක් කරලා නැහැ. ඒ නිසා ජාත්‍යන්තරයත් මේ ප්‍රශ්නයට විසඳුමක් ලබා නොදෙමින් කල්මරණ එක අර අපි කිව්ව සැලැස්මේ කොටසක් බවයි අපි දකින්නේ. ඒ නිසා අපි මේ මොහොතේදී පැහැදිලිව කියනවා දෙමළ ජනතාව වගේම සියලු සුළුතර ජනතාවන් යටපත් කරණය කිරීම නවත්තන්න ඕනේ. ඒ වගේම මේ රටේ සිංහල, දෙමළ, වතුකර, ඉස්ලාම් ඒ සියලු පීඩිත ජනතාව තමන් එකට එකතු වෙලා එකාවන්ව නැගිට සිටලා බෞද්ධවාදී සමාජයක් ලෙස මේ ශ්‍රී ලංකා රාජ්‍යය රාජ්‍ය ව්‍යුහය වෙනස් කරගනිමින් අපි සියලු දෙනාගේ අයිතීන් තහවුරු කරන රාජ්‍යයක් ලෙස ගොඩනැගෙන්නට අවශ්‍යයි. ඒ ගොඩනැගෙන්න දෙන්න නැත්නම් දෙමළ ජනතාවට නැවත වාරයක් තමන්ගේ ස්වයං නිර්ණය අයිතිය ලබා දිය යුතුයි. එවැනි රාජ්‍යයක් ගොඩනගන්නේ නැත්නම් ඒක දෙමළ ජනතාවට තිබෙන අයිතියක් බව අපි ප්‍රකාශ කරන්න කැමතියි.
நாம இங்கே இன்று இலங்கையில் இருக்கிற அனைத்து மாகாணங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி அனைத்து மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு அமைப்பாக இன்று தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஒடுக்குமுறையான அதனை இறுதி கட்டமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட இடத்துல நாங்கள் இன்று வந்து எங்களோட தோழமையாகவும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் நாங்கள் இன்று ஒன்று கூடி நிற்கிறோம். இலங்கையில் இருக்கிற அனைத்து மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தின ஒரு அமைப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு. அதில் நான் ஒரு முஸ்லீம் இனத்தை சேர்ந்த இஸ்லாமியனாக வந்து நான் இந்த அமைப்பில் இந்த ஒரு போராட்டத்தை பங்கு கொள்கிறேன். அதில் நாங்கள் இன்றைக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையில் எங்களுக்கு தெரியும் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனை என்று சொல்றது சுதந்திரத்துக்கு முன்னரே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பிரச்சனை. அந்த மக்களிட இனத்துக்கான உரிமை வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஒடுக்கப்பட்டு வருகிறது. எங்களுக்கு தெரியும் சுதந்திரத்துக்கு பின்னரான இலங்கை தேசிய அடையாள அடையாள உருவாக்கத்துல வந்து அதுக்காக வேண்டின போராட்டத்துல வந்து தமிழ் மக்கள் முழுமையாக ஒடுக்கப்பட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களோட உரிமைகள் மறுக்கப்பட்டு வந்திருக்குது. அந்த அமைப்புல மத்திய சிறுபான்மை இனங்களுக்கான உரிமைகளும் முழுமையாக மறுக்கப்பட்டு வந்திருக்குது. அதுல வந்துதான் சிங்கள பெரும்பான்மை இனத்தினுடைய அடையாளமும் அவங்களோட ஆஹ் அதிகாரமும் தான் எனக்கு வந்து முழுமையாக வந்து மையப்படுத்தப்பட்டு அதுல ஒரு முக்கியமான ஒரு வெளிப்பாடு தான் மலை மலையக மக்களுக்கு எதிரான ஒரு ஆரம்ப கட்டத்தில் அவங்களை வெளியேற்றப்பட்டது. அதே தொடர்ந்து தமிழ் மக்களுக்கு எதிரான போராட்டமும் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. அதனோட அதனொரு விளைவாகத்தான் முப்பது வருட கால யுத்த நிலைமைக்கும் இலங்கை நாடு முகம் கொடுக்க வேண்டியதாக அமைஞ்சது. அந்த அமைப்பில் எங்களுக்கு தெரியும் ஆஹ் அவங்களோட உரிமை போராட்டம், அவங்களோட நியாயமான கோரல்கள் அனைத்தும் இரும்புக்கரம் கொண்டு அந்த மக்களை ஒடுக்குவதன் மூலமாகவும் அந்த மக்களை அழிப்பதன் மூலமாகவும் முழுமையாக அழிக்கப்பட்டது. அதுல ஒரு இறுதிக்கட்டமாக வந்து ஆஹ் இந்த முள்ளிவாய்க்காண்டு செல்றது இடத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மூன்று நாட்கள் மூணு நான்கு நான்கு நாட்களுக்குள் ஒரு ஒரு பெரிய ஒரு தொகையான மக்கள் இங்கு ஒன்றிணைக்கப்பட்டு முழுமையாக அழித்து ஒழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் அது உண்மையில கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். ஆஹ் கிட்டத்தட்ட தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுடைய போராட்டம் ஒரு எல்லை கொண்டு வந்து நிறுத்தி அவங்களோட முழு போராட்டத்தையுமே இரும்புக்கரம் கொண்டு அடக்கியிருக்கிறார்கள். அதனோடு இணைத்துதான் நாங்கள் இன்றை இன்று இந்த பிரச்சனையை பேசுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் எங்களுக்கு தெரியும் சர்வதேச ரீதியில இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சனை பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்படி ராஃபா பகுதிக்குள்ள பலஸ்தீன மக்கள் ஒன்றிணைக்கப்பட்டு அங்க குவிக்கப்பட்டு அதுக்கு எதிரான ஒரு போராட்டம் இஸ்ரேலில் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அதை போல ஒரு சம்பவம் தான் இங்க நடைபெற்று கொண்டிருக்கிறதும் நாங்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டிய விஷயம். அதுவும் சர்வதேச ரீதியில பேசப்பட வேண்டும். அதே நேரம் இவங்களுக்கான உரிமை என்று சொல்றது இலங்கையில சிறுபான்மை மக்களுக்கான அனைவருக்குமான உரிமை. என்னவென்று சொன்னால் இலங்கையில தேசிய உருவாக்கத்துக்கு பின்னரான காலகட்டத்துல இலங்கை அடையாளம் என்று சொல்றது சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் பேரு பெரும்பான்மைகளின் அடையாளமாக தான் காணப்பட்டு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில இதற்கு பிறகு உருவாகிற அடையாளங்கள் வந்து அந்த போராட்டங்கள் வந்து இலங்கையில பல்லின மக்களோட அடையாளங்களை ஒன்றிணைத்ததாக, முக்கியமாக தமிழ் மக்களோட கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டதாக, அதுகள் அங்கீகரித்ததாக, அதே மாதிரி மலைய மக்களோட உரிமைகளையும் அங்கீகரித்ததாக, முஸ்லிம் மக்களின் உரிமைகள் அங்கீகரித்ததாக, அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மற்ற இனக்குழுக்களுடைய மொழி பேசுகிற மக்களுடைய உரிமைகள் அங்கீகரித்ததான ஒரு முழுமையான ஒரு சுதந்திரம் தேவை. அதற்கான ஒரு சர்வதேச ஒரு இடை இடையீடும் இதற்கு முக்கியமாக தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைய நாள் கிட்டத்தட்ட பதினைந்து வருட நினைவு நினைவேந்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக வேண்டி தான் நான் இங்கே வந்து எங்களுடைய முழுமையான ஒரு ஆதரவையும் சிறுபான்மையின மக்கள் அடிப்படையில் நாங்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய உரிமைகளுக்காக வேண்டும், எங்களுக்கு நடக்கிற ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக வேண்டி குரல் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய அமைப்பு சார்பான ஒரு கோரிக்கை. நன்றி.
நினைவேந்தல் பதினஞ்சாம் ஆண்டு நினைவை கொண்டாட எமது மக்கள் இங்கே கொத்து கொத்துவாக வந்திருக்கின்றார்கள். நாங்கள் இன்று தர்மபுரத்திலிருந்து எமது மக்கள் சவப்பட்டியை கொண்டு வந்தாங்க. ஆனால் சவப்பட்டியில இல்லாம தான் எங்களை மக்கள் இந்த கிடங்க வெட்டி நாங்கள் இதில் மண் மூடினாங்கள். நாங்கள் இந்த யுத்தத்தில் நேரடியாகவே நின்று பார்த்து நாங்கள் இப்போ நாங்கள் ஐநா சபையிட்ட ஒன்று கேட்கிறோம். எமது மக்கள் வந்து இந்த கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டவர்கள், இன்று எங்களோட இளைஞர்கள் வந்து கொத்து கொத்தாக வந்து இன்று மது போதையால் அழிக்கப்படுறார்கள். இன்று எமது தேசத்தை விட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போகின்றார்கள். எமது பிரதேசத்தில் வாழ முடியாமல் இன்றைக்கு எங்களோட இளைஞர்கள் வந்து என்ன செய்ய முடியாதுன்றது அழி அழிந்து போறார்கள். அவர்களுக்கு இன்றைக்கு எங்களோட மண்ணில் என்ன நடந்தது என்று தெரியாது. நாங்கள் ஐநா சபையிட்ட ஒன்று கேட்டுக்கொள்கின்றோம், எங்களது வடக்கு கிழக்கு இணைக்க வேண்டும். இது முப்பது ஆண்டுகளுக்கு முன் எமது தேசிய தலைவரால் சொல்லப்பட்ட ஒரு கருத்து. இந்த தேசிய தலைவர் இல்லை என்று சொல்றாங்க. நாங்கள் நாங்கள் இன்றும் தேசிய தலைவர் இருக்கிறார் என்ற நினைவோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்களும் அப்படியே ஒரு எண்ணத்தோடு அன்றை இருக்கிறார்கள். நாங்கள் ஐநா சபையிடம் ஒன்று கேட்டுக்கொள்கிறோம், எங்களுக்கான தீர்வு உடனடியாக எட்டப்பட்டு எங்களோட மக்கள் சுதந்திரமாக இந்த பூமியில வாழ்றதுக்கும் இந்த போதைப் பொருளை இல்லாம ஒழிக்கிறதுக்குமான ஏற்பாடை இந்த ஐநா சபை எங்களுக்கு செய்து தந்து எங்களோட மக்களுக்கான ஒரு நல்ல தீர்வை எங்களுக்கு எடுத்து தர வேண்டும் என்று சொல்லி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்களுக்கு என்ன பேர்?
ரதீஸ்வரன் வதனா.
நான் விஸ்வநாதன் வனஜா, தர்மபுரத்திலிருந்து வரேன். கிளிநொச்சி மாவட்ட மகளிர் ஒன்றியத்தின் உறுப்பினராக இருக்கிறேன். என்னன்னு சொன்னால், நாங்கள் தொடர்ந்து இப்படி வந்து நாங்கள் கண்ணீர் விட்டுட்டு போக இயலாது. எங்களோட இளம் சமுதாயம் எல்லாம் அநியாயமாக சீரழிக்கப்படுது. இதுகளுக்கு ஒரு முடிவு வேணும். எங்களோட குடும்பத்தில் நாங்கள் பதிமூணு பேரை இழந்துருக்கிறோம். இப்படி எங்களை போல எத்தனை குடும்பங்கள் இழந்து போய் நிற்குது. தயவுசெய்து இந்த நிலைமை இன்னும் வார சந்ததிகளுக்கு நீளக்கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இந்த பதினஞ்சு வருஷத்துலேயே எங்களுக்கு ஒரு முடிவை இனியாண்டானா இந்த ஐநா சபை எங்களுக்கு தீர்க்கமாக தரணும். எமிஞ்சி எங்களுக்கு சொல்றது கேள. இந்த எத்தனையோ தடவை எத்தனையோ வடிவமாக சொல்லிட்டோம். நாங்கள் எங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். யாரும் இதை கணக்கெடுக்கிற மாதிரி தெரிய இல்லை. எங்களோட இனம் கண்ணுக்கு முன்னால் அழிபட்டு கொண்டு இருக்குது. எங்களோட தலைவர் கேட்க இப்படி ஒரு நிலைமையில நாங்கள் இருக்க இல்லை. எங்களை பிள்ளைகள் கண்ணா கண்ணுக்கு முன்னால் சீரழியுது. இதை பார்த்து கொண்டு இருக்கல எங்களுக்கு. தயவுசெய்து எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு வேணும். ஐநா சபை எங்களுக்கு தீர்க்கமான ஒரு முடிவை தரணும். கும்பிட்டு கேட்குறோம் நாங்கள். எங்களோட இனத்தை எப்படி அழிக்க வேண்டாம். எங்களை நிம்மதியாக சந்தோஷமாக இளம் சந்ததியை வாழ விடுங்க. சரியா? எல்லாரும் நாட்டை விட்டு ஓடுறாங்க. வெள்ளமே இருக்கிறவங்க போகிறாங்க, எங்களால் போயிடாது. தயவுசெய்து எங்களை தனி நாட்டை தரணும். இல்லைன்னா எங்களை நிம்மதியாக வாழ விடணும். எங்களை இளம் சந்ததியெல்லாம் நிம்மதியாக சந்தோஷமா படிக்கிறதுக்கு எதுக்குமே ஒரு இது இல்லாமல் கிடக்கு. எங்களுக்கு பிள்ளைகள் நல்ல நிலைக்கு வரணும். இதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி கேட்குறோம். நன்றி.